இந்த உலகத்தில் எல்லாம் தெரிந்தவர்கள் அப்படின்னு யாருமே இல்லை. ஒருவரிடம் காணப்படும் திறமை மற்றவரிடம் இருக்காது. ஆனால் அவங்க வேற ஏதாவது திறமையில் கை தேர்ந்தவர்களாக இருப்பாங்க. அதனால் தான் தான் உலகத்திலேயே சிறந்தவன் அப்படிங்கிற அகம்பாவம் யாருக்கிட்டேயுமே இருக்கக்கூடாது. வல்லவனுக்கு வல்லவன் இந்த உலகத்தில் கண்டிப்பாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதே சமயம் வெவ்வேறு திறமைகள் ஒன்று சேர்வதால் சிறந்த புதிய யோசனைகள் நமக்குள்ள தோணும். நல்ல காரியங்களுக்கு இந்த திறமைகள் ஒன்று சேர்ந்து பயன்படும் போது கிடைக்கும் பலன் மிக அதிகமாக இருக்கும். இந்த கருத்திற்கு ஏற்ற ஒரு சிறிய கதையைத்தான் நாம இந்த பதிவில் கேட்க போகிறோம். வாங்க கேட்கலாம். தமிழ் மொழி கதையொலியில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் குரல் வாணி. ஒரு ஊரில் மிகச்சிறந்த வில்லாளி ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு தான் தான் மிகச்சிறந்த வில்லாளி அப்படிங்கிறதுல ஒரு அகம்பாவம், கர்வம், தனக்கு நிகர் உலகத்திலேயே இல்லை அப்படிங்கிற நினைப்பு வேற. அதிகாலையில் எழுந்ததும் அவனுக்கு ஒரு வழக்கமாக இருந்துச்சு. அதாவது அவனுடைய மனைவி முற்றம் தெளிக்கும் நேரத்தில் அவன் ஒரு புல்லை எடுத்து தன் வில்லில் வைத்து அவளுடைய மூக்குத்தி துவாரத்தின் வழியாக போகும்படி குறிப்பார்த்து எய்வான். அந்த புல் அவளுக்கு எந்தவித தொந்தரவும் கொடுக்காமல் மூக்குத்தி துளை வழியாக போயிடும். இப்படி அவன் தினமும் விடியும் முன்னே செய்யும் இந்த சாகசம் அவனுடைய மனைவிக்கு எரிச்சலை கொடுத்து வந்தது. ஒரு நாள் இல்லை என்றாலும் ஒரு நாள் தவறி கண்ணில் பட்டுவிட்டால் என்ன செய்வது அப்படிங்கிற பயம் அவளுக்கு. அவளுடைய பயத்தையும் திகைப்பையும் பார்த்து அவன் விழுந்து விழுந்து சிரிப்பான். இதைய பொறுக்க முடியாம அவ கோபத்தோடு ஒரு நாள், நீ தான் கெட்டிக்காரன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இப்படி செய்துட்டு வராத, உன்னை காட்டிலும் கெட்டிக்காரன் இந்த உலகத்துல இருக்கத்தான் செய்வான், வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு அப்படின்னு சொன்னான். அவர்களுக்குள்ள தர்க்கம் முற்றி சண்டையாகி விடவே அவள் கணவனோடு கோபிச்சுக்கிட்டு தன்னுடைய அண்ணன்கள் வீட்டுக்கு போயிட்டா. போனவ அண்ணன்களிடம் நடந்ததை சொல்லி அழுதா. அதற்கு அவங்க, சரி நீ இங்கேயே இரு, நாங்க அவனை விட ஒரு கெட்டிக்காரனை கொண்டு போய் அவன் முன்னால் நிறுத்தி அவன் தலை குனியும்படி அவனை செய்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டு போனாங்க. போனவங்க நேராக அந்த வில்லாளியிடம் வந்து, அடே உனக்கு இவ்வளவு கர்வமா, உன்னையும் விட கெட்டிக்காரர்கள் உலகத்தில் உண்டு, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, அப்படியானால் என்னையும் விட ஒரு கெட்டிக்காரனை நீங்கள் எனக்கு காட்டுங்கள், இதோ நான் உங்களோடு வருகிறேன் அப்படின்னு சொல்லி அவனும் அவங்களோட சேர்ந்து புறப்பட்டு போனான். போகிற வழியில ஒருவர் தலையில் ஒரு ஓலைக்கட்டுடன் மேல் காற்றை எதிர்த்து மேற்கே பார்த்து அதிவேகமாக ஓடிக்கொண்டிருந்தார். அவனை நிறுத்தி, எங்கே எப்பா இவ்வளவு அவசரமாய் போகிறாய் அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு அவன் இப்படி சொன்னான், நான் தினமும் பொழுது புறப்படுகிற இடத்திலிருந்து பொழுது விழுகிற இடத்துக்கு இந்த பொழுது சாய்வதற்குள் இந்த ஓலைக்கட்டை கொண்டு போய் போடுகிறது வழக்கம். இன்றைக்கும் அதே போல்தான் போய்க் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னை போல் வேகமாக ஓடுகிறவன் இந்த உலகத்திலேயே இல்லை தெரியுமா, நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன் அப்படின்னு அவனும் கர்வமா சொன்னான். அடேயப்பா, பொழுது புலப்படுகிற இடத்திலிருந்து பொழுது விழுகிற இடம் இந்த பூமியில் சன்ன தூரமா இருக்கிறது. அரை நாளில் இதை ஓடி முடித்து, அதுவும் மேல்காற்றை எதிர்த்து தலையில் ஒரு ஓலைக்கட்டுடன், அப்புறம் திரும்ப வந்து மறுநாளும் அதே மாதிரி ஓடுகிறதென்றால் அடேயப்பா அடேயப்பா அப்படின்னு அதிசயமா பேசினாங்க இந்த அண்ணன்கள். ஆனால் வில்லாளி அவனை பார்த்து சொன்னான், அடே, நீதான் கெட்டிக்காரன் இந்த உலகத்தில் என்று எண்ணிக்கொண்டிருக்காதே, உனக்கு மேல் கெட்டிக்காரன் ஒருவன் இந்த உலகத்தில் இருப்பான். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு அப்படின்னு அவன் சொன்னான். அதற்கு ஓடுகிறவன் சொன்னான், அப்படியா, என்னையும் பார்க்க கெட்டிக்காரன் ஒருவன் இந்த உலகத்தில் இருக்கிறானா? அப்படியானால் வாருங்கள், நாம் அவனை தேடி பார்த்து கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்ல அவனையும் கூட்டிக்கிட்டு எல்லோரும் புறப்பட்டாங்க. இப்படி அவங்க ஊர் ஊரா சுற்றி பார்த்து கொண்டு வரும்போது ஒரு ஊர்ல நல்ல நடுமத்தியான வெயில்ல தெருவில் கட்டில போட்டுக்கிட்டு ஒருவன் நேரா படுத்துக்கொண்டு வானத்தில் எதையோ பார்த்து அனுபவித்து கொண்டிருந்தான். இவங்க எல்லோரும் அவனை பார்த்து, மேலே இவன் என்னத்தை பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு நினைச்சு பார்த்தாங்க. சூரியன் கண்ணை கூச செய்ததை தவிர வேறு எதுவும் இவங்க கண்ணுக்கு தெரியல. இது என்னடா கூத்து, பயல் ஒருவேளை கிறுக்கனாக இருப்பானோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவனை கூப்பிட்டாங்க. உழுப்பி எழுப்பி பார்த்தாங்க. அவன் உடனே எந்திரிச்சு, அட பாவி பசங்களா, சரியான கட்டத்தில் வந்து கெடுத்து விட்டீர்களே, இப்போது உங்களுக்கு என்னதான் வேண்டியது சொல்லுங்கள் சீக்கிரம். இப்பொழுது இந்திரலோகத்தில் ரம்பை ஊர்வசி நடனம் முடிந்து அவர்கள் இருவரில் யார் சிறந்தவர்கள் என்று விக்ரமாதித்தர் தீர்ப்பு சொல்லுகிற கட்டம் என்றான் அவன். அதற்கு இவர்கள், அது சரிதான்பா, மத்தியானம் 12 மணிக்கு தெருவுக்கு குறுக்கே யாருமே போக முடியாம இப்படி கட்டிலை போட்டுக்கொண்டு நேராக படுத்துக்கிட்டு என்னத்தை மேலே பார்த்து கொண்டு கிடக்கிற அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த பார்வைக்காரன் அவர்களை பார்த்து இரக்கத்தோடு சிரித்துவிட்டு, அடே ஊனக்கண் படைச்ச மனுஷ பயல்களே, என்னத்தை கண்டீர்களா நீங்கள்? அண்ணாந்து பாருங்கள், இந்திரலோகத்தில் ரம்பை ஊர்வசி நடனம் நடக்கிறது. நான் தினமும் இங்கிருந்து கொண்டே அங்கே நடக்கிறதையெல்லாம் பார்த்து அனுபவித்து பொழுதை போக்கிறது என் வழக்கம். இன்றைக்கு சரியான கட்டத்தில் வந்து கெடுத்து விட்டீர்களே அப்படின்னு அவன் வருத்தப்பட்டான். இதை கேட்டதும் எல்லோரும் அப்படியே அசந்து போயிட்டாங்க. ஆஹா, இவன் அல்லவா கெட்டிக்காரன், சமர்த்தன் அப்படின்னு பாராட்டினாங்க. அதற்கு அந்த ஓடுகிறவன் சொல்கிறான், இவன் என்ன கெட்டிக்காரன், இவன்தான் கெட்டிக்காரன் என்று நிச்சயமாக சொல்ல முடியாது. இவனை விடவும் கெட்டிக்காரன் இருக்கவே செய்வான். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு அப்படின்னு சொன்னான். அதற்கு பார்வைக்காரன், ஓஹோ, அப்படியா? அப்படியானால் நம்மை விடவும் கெட்டிக்காரன் ஒருவனை நாம் தேடி பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோடு அவனும் புறப்பட்டு போனான். இவங்க இப்படி தேச சஞ்சாரம் புறப்பட்டு வருகையில் ஒரு தேசத்தில் ஒரு ராஜாவுடைய தாய்க்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்க. அவங்கள குணப்படுத்தவே முடியாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு வைத்தியர் சொன்னார், என்னால் குணப்படுத்த முடியும், ஆனால் இந்த நோய் குணமாகணும்னா கருமலையில் ஒரு பச்சிலை இருக்குது. அந்த பச்சிலையே இன்று ராத்திரிக்குள் யாராவது கொண்டு வந்து தந்தாங்கன்னா இந்த ராஜாவுடைய தாயை குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்கிறான். கூட்டத்தில் இருந்த ஒருத்தர், இவர் சொல்லுகிற கருமலை இங்கிருந்து 1000 காத வழி சொச்சம் இருக்கிறது. ஒரே ஒரு நாள் ராத்திரிக்குள் போய் வருவது என்கிற காரியம் நடக்காது. அப்படி போய் வருகிற வல்லவன் இந்த உலகத்திலேயே கிடையாது அப்படின்னு சொன்னான். இந்த வார்த்தையை கேட்ட ஓடுகிறவன், யார் சொன்னார்கள் அப்படி? இதோ நான் இருக்கிறேன் போய் வர அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்தான். நல்லது, ஆனால் அந்த பச்சிலை செடி இருக்கும் இடத்திற்கு உன்னால் போக முடியாது. 10 பனை உயரமும் 10 பனை நீளமும் கொண்ட ஒரு பலகை போல் நிற்கும் ஒரு கரும்பாறையின் மையத்தில் அந்த செடி இருக்கிறது. உன்னால் அந்த இடத்துக்கு ஏறி செல்ல முடியாது. மேலிருந்து கயிறு கட்டி இறங்க வேண்டும் என்றாலும் அங்கே உள்ள மலைப்பாம்புகள் உன்னை எடுத்து விழுங்கிவிடும். நீ எப்படியப்பா அந்த பச்சிலை செடியை கொண்டு வரப்போகிறாய் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாரு வைத்தியர். இதற்கு அந்த வில்லாளி சொல்றான், வைத்தியரே கவலை வேண்டாம். இங்கிருந்து வாரே வெகு தொலைவுக்கு பொருளை பார்த்து சொல்லும் பார்வைக்காரர் நிபுணன் எங்களிடம் இருக்கிறான். அவன் பார்த்து காட்டும் திசையில் குறிவைத்து அம்பு எய்யும் திறம் என்னிடம் இருக்கிறது. நீர் திசையையும் மலையின் பாறையின் அடையாளங்களை மாத்திரம் எம்மிடம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டான். வைத்தியர் எல்லா விவரங்களையும் சொன்னார். அதாவது செல்லுகிற திசை, கடந்து செல்ல வேண்டிய பாதைகள், மலைப்பாறையின் அடையாளங்கள், பச்சிலை செடியின் லட்சணங்கள் எல்லாவற்றையும் விவரித்து சொன்னார். ஓடுகிறவன் உடனே காற்றை போல அதிவேகமாக ஓடினா. எல்லோரும் அரண்மனையின் 7 அடுக்கு மாடியின் உச்சிக்கு போனாங்க. பார்வைக்காரன் அங்கிருந்து தெளிவாக அந்த பாறையின் மத்தியில் இருக்கும் பச்சிலையை கண்டு அடையாளம் சொன்னான். அவன் காட்டிய திசைக்கு நேராக வில்லாளி சந்திர பிறை போன்ற துணியுடைய ஒரு அம்பை எடுத்து வில்லின் நாணை காது வரைக்கும் இழுத்து விட்டான். அந்த அம்பு காற்றை கிழித்து கொண்டு ஓசையோடு வெள்ளி மின்னலை போல பிரகாசித்து கண்ணை பறிக்கும் வேகத்தோடு சென்று மறைந்தது. மலைப்பாறையின் அடியில் தயாராய் நின்ற ஓட்டக்காரனின் காலடியில் அம்பினால் துண்டாக்கப்பட்ட பச்சிலை செடி வந்து விழுந்தது. அதை எடுத்துக்கொண்டு ஓட்டக்காரன் ஓட்டமாக ஓடி வந்து இங்கே சேர்ந்தான். அந்த பச்சிலையை கொண்டு வைத்தியர் ராஜாவின் தாய்க்கு வைத்தியம் பார்த்தாரு. ராஜாவின் தாயாரும் உயிர் பிழைத்து எழுந்தாங்க. ராஜாவுக்கு இவங்களில் யாரை பாராட்டுவது அப்படின்னு தெரியல. அங்கிருந்த ஜனங்கள் இவர்களில் ஒவ்வொருத்தரையும் காட்டி இவர்தான் கெட்டிக்காரர், இல்லை அவர்தான் கெட்டிக்காரர் அப்படின்னு சொல்லி தீராத வாதம் செய்து கொண்டிருந்தாங்க. கடைசியாக மந்திரி எழுந்து, இவர்களில் எல்லோருமே கெட்டிக்காரர்கள் தான், வல்லவர்கள் தான். ஏன்னா இந்த நல்ல காரியத்தில் இந்த அதாவது வைத்தியரும் சேர்த்து 4 பேர்களில் ஒருவர் இல்லை என்றாலும் மற்ற மூவர்களால் இந்த காரியத்தை சாதித்து இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க எல்லோரையும் பாராட்டி வேண்டிய பரிசுகள் கொடுத்து கௌரவித்து அனுப்புனாங்க. அவர்களும் தாங்கள் சாதித்த புனிதமான காரியத்தினால் தங்கள் கர்வத்திலிருந்து விடுபட்டு பூரண மகிழ்ச்சியோடு தங்கள் தங்கள் இருப்பிடம் வந்து சேர்ந்தாங்க. நான் தான் திறமையானவன் என்று கர்வம் கொள்வதை விட நம் திறமை மற்ற திறமைகளோடு ஒன்று சேர்ந்து நல்ல காரியங்களுக்கு பயன்படும் போது அதன் மதிப்பும் புகழும் அதனுடைய பயனும் இன்னும் அதிகமாக இருக்கும். நம் மனதிற்கும் ஆத்ம திருப்தி கிடைப்பது உறுதி. அடுத்து இன்னும் ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.